ஆட்டம் ஆரம்பிக்க சௌந்தர்யா ரொம்ப ஈஸியாக டார்கெட்டை டார்கெட்டாக துரத்தப்பட்டதுனால அவங்க வில்லன் கிட்ட இருந்து தப்பிக்கிற ஹீரோயின் மாதிரி வீல் வீல்னு கத்திக்கிட்டே ஓடினாங்க. ராணவ் கமெண்ட்ரி கொடுக்க சௌந்தர்யாவினுடைய ஃபோட்டோ துண்டை எடுத்து போனி பண்ணாரு விஷால். அடுத்ததாக பவித்ராவினுடைய துண்டை எடுத்தாங்க அருண். இதுக்கப்புறமா ஆட்டம் கச்சா முச்சான்னு நடக்க ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க டம்மு டம்முன்னு முட்டிக்கிட்டாங்க. ஆட்டத்தை நிறுத்திட்டு கொஞ்ச நேரம் ஆஸ்வாசப்படுத்திக்கோங்க அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் சொல்ல, என்ன படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டு படுத்தினாரு ராணவ். மஞ்சரியும் தீபக்கும் இணைந்து தன்னை டார்கெட் பண்ணுறதா கருகுன பவித்ரா அது குறித்து கேள்வி கேட்க எரிச்சல் இருந்த மஞ்சரி பார்த்தீங்கன்னா ஹை டெசிபல்ல கத்த, ஏன் கத்துற அப்படிங்கிற மாதிரி தானும் கத்துனாங்க பவித்ரா. கிரவுண்டில் ஆடின ஆட்டம் காரணமாக நான் கிரவுண்ட் ரியாலிட்டி சொல்லட்டுமா, இதை தனியாக ஆடுனா ஜெயிக்க முடியாது, கூட்டணி போட்டால் தான் ஆட முடியும் அப்படிங்கிற மாதிரி முத்துவோட பாணியில் ஐடியாவை தூவினாரு அருண். அதுக்காகவே காத்திருந்தது போல சொல்லுங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி உற்சாகமானாரு முத்து. ராணவ் போக மிச்சம் ஒன்பது பேர் களத்தில் இருக்கிறதுனால தலா மூணு நபர்கள் கொண்ட அணியாக கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணாங்க. அதன்படி ரயான், விஷால், சௌந்தர்யா இவங்க மூணு பேரும் ஒரு டீமாவும், முத்து, ஜாக்லின், அருண் இன்னொரு டீமாவும், மஞ்சரி, பவித்ரா, தீபக் மூணாவது டீமாவும் கூட்டணி அமைச்சாங்க. ஸ்கோர் போர்டில் ரயான் முன்னிலையில் இருக்கிறதுனால மற்ற ரெண்டு அணிகளும் அவரை டார்கெட் பண்ணுறது பச்சையாகவே தெரியுது. பண்ணுங்க, ஆனால் காலையில் கூட்டணி ஆட்டத்தை பற்றி பேசினியே, இது ஓகேவா முத்து அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டு அவரை காண்டாக்குனாரு ரயான். ரயானை டார்கெட் பண்ணுற விதமாக ஆட்டம் தொடர மஞ்சரி கீழே விழுந்ததுனால ஆட்டம் நின்று போச்சு. வியர்த்து விறுவிறுத்த மஞ்சரி தன்னை சமாளிச்சுக்கிட்டு ஓகே பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி சொன்னது ஸ்போர்ட்டிவ்னஸ். முத்து தன்னுடைய டீமோட ரகசியம் பேசினாரு. கொஞ்ச நேரத்தில் அருணும் விஷாலும் கீழே விழ அதில் விஷாலுக்கு நல்ல அடி. அவர் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகப்பட்ட தகவலை தெரிஞ்சு தலையை பிடிச்சிக்கிட்டு அழுதாரு அருண். விஷால் மேலே இருக்கிற அந்த நட்புணர்ச்சி அந்த கலக்கத்தில் அழுத்தமாக தென்பட்டுச்சு. அதுக்கப்புறமா அருணும் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு செல்லப்பட்டாரு. இருந்தாலும் வெளியே ஆட்டத்தோட உஷ்ணம் அடங்கவே இல்லை. ஆவேசமான உரையாடல்கள் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. காலையில ஒரு பேச்சு, இப்போ ஒரு செய்கை, நியாயமா இது அப்படிங்கிற மாதிரி ஜாக்கு கேள்வி கேட்டாங்க பவித்ரா. உள்ள புகுந்த முத்து அரண்டவன் கண்ணுக்கு இரண்டதெல்லாம் பேய் அப்படிங்கிற பாணியில உனக்கு எல்லாமே டார்கெட் பண்ற மாதிரி தான் தெரியும், ஆனா அவன் வேற பிளான்ல இருக்கிறான், இதெல்லாம் காட்சி பிழை இந்த மாதிரி விளக்கம் கொடுத்தாரு ரயான். உன்னை யாரும் டார்கெட்டா நினைக்கல, உன்னை எப்ப வேணா அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பவிய பங்கமாக்கி பாவியானாங்க மஞ்சரி. நோய் நோயின்னு கேள்வி கேட்காம ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி பவித்ராவோட அனத்தல் தாங்காம காண்டானாரு முத்து. முன்ன ஃபேரா இருந்தது இப்போ அன்ஃபேரா, ரைட்டு நடத்துங்கடா அப்படிங்கிற மாதிரி நக்கல் அடிச்சாரு ரயான். நான் என்ன அளவில் நேர்மையாக ஆடுறேன் அப்படிங்கிறது தான் அவருடைய ஸ்டேட்மெண்ட். ஜாக்லினுக்கும் ரயானுக்கும் முட்டிக்கிட்டு அதுக்கப்புறமா சமாதானமாகி அதுக்கப்புறமா ஜாக்லின் அணத்துறதோட ஆரம்பிச்சுது. பச்சை கலர் சாயம் வந்த உடனேயே ரொம்ப அப்செட் ஆகிட்டேன். எமோஷ்னல் சப்போர்ட் தேவைப்பட்டுச்சு. தலையை கழுவுறதுக்கு ஜாக்லின் ஹெல்ப் பண்ணப்போ எமோஷ்னல் ஆகிட்டேன். அப்படி ஒரு பாண்டிங் எங்களுக்குள்ளே இருக்குது, ஆனால் கொஞ்ச நேரத்தில் வேற மாதிரி பேசுகிறா, எப்படி இது சாத்தியம் அப்படிங்கிற மாதிரி ரயான் சௌந்தர்யா கிட்ட புலம்ப, விடு ஆட்டத்தில் அப்படிதான் கொஞ்சம் பர்சனலாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஆறுதல் சொன்னாங்க சௌந்தர்யா. அருண விஷாலும் மருத்துவ சோதனை முடிஞ்சு நல்லபடியாக திரும்பி வர, அப்புறம் என்ன சோத்தை போட்டு மீன் வறுவல் போட்டு சாப்பிட்டு கொண்டாடுவோம், நாளைக்கு எனர்ஜி வேணும் அப்படிங்கிற மாதிரி உற்சாக மோடுக்கு மாறினாரு முத்து.
ரயான் பயணிக்கிற வேகத்தை பார்த்தா அவர் டைட்டில் அடித்தாலுமே ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. கடுமையான போட்டி, ஆவேசம், காயம் இந்த மாதிரி டாஸ்க்கு பயங்கரமாக சூடு பிடிச்சிருக்குது. போகிற போக்க பார்த்தா போட்டியாளர்கள் கட்டோட தான் கப்பு வாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஸோ எனிவே ரயானோட இந்த திடீர் எனர்ஜி குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.